Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
சொல்றா.
டேய் நான் சாவ போறேன்டா.
சாவுடா, அதுக்கு எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ற?
டேய் எப்பட்றா நாலு வருஷம் லவ் நாலே நிமிஷத்துல தூக்கி போட்டு போறா.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தூக்கி போட்டா ஓகேவா?
டேய் விளையாடாதடா.
யாரா விளையாடுறா? தூங்கிட்டு இருக்குன்னு எழுப்பிட்டு சாவுறேன் கூவுறேன்னு சொல்லிட்டு இருக்கிற.
டேய் நானே விஷத்தை கையில வச்சிட்டு இருக்கேன்டா.
சூப்பர், நீ குடிச்சிட்டு சாவு, நாளைக்கு காலை நான் மாலையோட வரேன்.
ம் பைத்தியக்காரன்.
ஓகேவா?
ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும். जिस नंबर से आप संपर्क करना चाहते हैं।
யார் நீங்கள்? யா யா யார் நீங்கள்? யா யா யார் நீங்கள்? யா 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 யார் நீங்கள்? யார் யார் நீங்களா? யா யார் யார்? யா யா.
சொர்க்கம் கண்ணுக்கு தெரியுதா?
நீ சாகும்போது கூட அவ்வளோ காமெடியா இருக்கடா. இவன் செத்தா இன்னும் காமெடியா இருக்கும்டா.
யார் யார்? போ போங்க.
மூஞ்ச பாரு, ஊசி போன ஊறுகாய் மாதிரியே இருக்கு. ஊறுகாவா? உத்து பாரு, முத்தி போன பேரியா மாதிரியே இருப்பா.
யா
Love failure, love failure, love failure.
யாரு? போ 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 போ.
நீ செத்துடு, நீ செத்துடு, நீ செத்துடு. ஆமா, நீ செத்துடு, நீ செத்துடு. டேய், அப்ப வேணான்னு தான்டா சொன்னா. அவ சாவாடா சொன்னா. அவ சந்தோஷமா தான் இருக்க, நீ தான் எங்க சாவுற. ஆமா, நீ செத்துட்டா உங்க அப்பா அம்மாவை யார் பார்த்துப்பா? அவள? நீ செத்துடு. ஆமா, நீ செத்துடு. ஏய், இங்க பாரு, நீ சாவுற அளவுக்கு இது ஒர்த்தா இருந்தா நீ செத்துடு. இல்லை, ஊர் விட்டு ஊர் எதுக்கு வந்த? படிக்க தானே, அப்புறம் மூடிக்கிட்டு படிக்கணுமா இல்லையா? காதலில் தோத்தவன் எல்லாம் சாவணும்னு தான்டா நினைக்கிறான். நீயும் அப்படிதான் நினைக்கிற. வாழணும்னு நினைடா, உன்னை பார்த்து நாலு பேர் வாழ்வான். ஏய், இங்கே பாரு, உனக்கு இருக்கிற கடைசி அஞ்சு நிமிஷம் இதுதான். ஒன்று சந்தோஷமாக வாழ்ந்துடு, இல்லை கஷ்டப்பட்டு செத்துடு. Tick tick tock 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 tick tock tick tock tick tock tick tock tick tock tick tock.